முல்லைத்தீவுல வந்து மாஞ்சோலை வைத்தியசாலையில ஒரு டூ வீக்ஸ் ரெண்டு கிழமைக்கு முன்னம் குகணேசன் டினோஜாங்கிற பிள்ளை, பன்னெண்டு வயசு பிள்ளை, நான் ஒரு வைத்தியர் அதால தான் சொல்றேன், பன்னெண்டு வயசு பிள்ளை உணவு ஒப்பாமைக்கு ஒவ்வாமைக்கு அட்மிட் பண்ணப்பட்டு அங்கே அட்ரினலின் டைல்யூட் பண்ணாம அட்ரினலின் அடிச்சு அந்த குழந்தை இறந்து போயிருக்கிறது. எங்களுடைய சுகாதார அமைச்சர் இந்த வரைக்கும் அது தொடர்பான இந்த விசாரணையும் செய்யல. ஜோதிச்சு பாருங்க, தெற்கிலேயோ அல்லது வந்து சிங்கள மக்கள் வாழுகின்ற பிரதேசத்துல ஒரு பன்னெண்டு வயது பிள்ளைக்கு அட்ரினலின் அடிச்சு அந்த பிள்ளை செத்து போயிட்டேன்டா. உதாரணத்துக்கு ஒரு அஸ்மா வந்தால் சல்பியூட்டமோல் நெபுலைஸ் பண்ணணும், ஹைட்ரோகோர்டிசோன் கொடுக்கணும், எதுவுமே இல்லை. அட்ரினலின் அடிச்சு பிள்ளை செத்துட்டது. உறவினர்கள் எல்லாம் வைத்தியசாலைக்கு வெளியால இருந்து போராடுகிறார்கள். ஆனால் அது வெளியே தெரிய வரவில்லை. ஏனென்றால் வடக்கு கிழக்கு மாகாணம், எனக்கு தெரியல, உங்களுடைய மனச்சாட்சி ஒன்று இருந்தால் வடக்கு கிழக்கு மாகாணத்தையும் இதில் நீங்க சேர்த்திருக்கலாம் இந்த பிரேரணை. உங்களுடைய நான் ஒரு எதிர்கட்சி, நான் நினைச்சால் இந்த பிரேரணையை எதிர்த்து தான் கதைக்க வேணும். ஆனால் உங்களுடைய நல்ல பிரேரணை என்றாலும் நான் உங்களுக்கு இதை ஆமோதித்து கதைக்கிறேன். ஏனென்றால் வடக்கு கிழக்கையும் சற்று பாருங்க, போரால பாதிக்கப்பட்ட எத்தனையோ குழந்தைகள் இருக்கிறார்கள், அம்மா அப்பா இல்லாத எத்தனையோ குழந்தைகள் இருக்கிறார்கள், எத்தனையோ குழந்தை அநாத இல்லங்கள் இருக்கிறது. அவர்களுக்கு பணம் சேர்க்கிறோம் என்று வெளிநாட்டில் இருக்கிற டயஸ்போராக்கள் வந்து சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட முக்கியமாக ஸ்ரீதரன் போன்றவர்கள் வந்து வெளிநாட்டிலிருந்து பணம் கொள்ள கொள்ளையாக வேண்டுகிறார்கள் அந்த குழந்தைகளை பராமரிக்கிறோம். இந்த குழந்தைகள் என்றது எங்களுடைய எதிர்காலம். எனக்கும் குழந்தை ஒன்று இருக்கிறது, இந்த குழந்தைகள் என்றது எங்களுடைய எதிர்காலம். அவர் அவர்களுடைய படிப்பு விஷயத்துல வந்து நாங்கள் தலைகிறதை நாங்களோட எதிர்த்து தான் கதைக்க வேண்டும். ஏனென்றால் ஆறாம் ஆண்டு பிள்ளைகளுடைய பாட புத்தகத்துல நாங்கள் சேர்க்க இந்த பாராளுமன்றத்துக்கு முதன் முதலாக இந்த சமலிங்க சம்பந்தமான விடயத்தை கொண்டு வந்தது நான்.
මන්ත්‍රීතුමා මන්ත්‍රීතුමා ඔබතුමාට ඔබතුමා විනාඩි දෙකක් කාලයක් තියෙනවා.
ஒரு பால் புணர் ஒரு பால் நன்றி ஒரு பால் புணர்ச்சி தொடர்பான விடயத்தை இந்த பாராளுமன்றத்தில் முதன் முதலாக சமர்ப்பித்தது நான். ஆகவே அதன் பிறகு அப்போது யாருமே நம்பவில்லை, அப்போ விடயம் இருக்கின்றது நம்பவில்லை. ஆனால் அந்த விடயத்தில் அது தவிர வடக்கு மாகாணத்து குழந்தைகளுடைய ஒரு காலத்திலே யாழ்ப்பாணம் வந்து வடக்கு மாகாணத்தில் இருக்கிற வைத்தியர்கள் கூட தெற்குல வந்து வேலை செய்து பிரபல்யமான வைத்தியர்களாக இருந்தவர்கள். ஆனால் இப்போது வடக்கு மாகாணத்தில் இருந்தால் முழு கஞ்சா கபின் எல்லாமே வடக்கு மாகாணத்தில் இருந்தால் இந்தியா ஊடாக தெற்கு கொண்டு வரப்படுது. ஆகவே குழந்தைகளுடைய எதிர்காலம் என்று நீங்கள் பார்க்கல அந்த விடயங்களை பார்க்கணும். ஆனால் இந்த குழந்தைகளுக்கு பராமரிப்பு நிலையம் கட்டுறதில் ஜேவிபி அரசாங்கம் இந்த விடயத்தை கொண்டு வதை நான் ஆரோம ஆமோதிக்கிறேன். ஏனென்றால் எங்கட வடக்கு மாகாணத்தில் கூட உங்களோட இளங்குமரன் என்ற ஒரு குழந்தை ஒன்று இருக்கிறார். அந்த குழந்தைக்கு சில நேரங்களில் என்னத்தை கதைப்பது என்னத்தை கதைக்காது என்று கூட தெரியாது. ஆகவே இந்த குழந்தைகள் பராமரிப்பு நிலையம் மிக முக்கியமானது. முக்கியமாக என்பிபி அரசாங்கத்துக்கு இது முக்கியமாக. ஏனென்றால் இளங்குமரன் போன்ற குழந்தை பிள்ளைகள் வந்து எங்களோட ரஜீவன் போன்ற வயது போன குழந்தை பிள்ளைகள் வந்து பராமரிக்கப்படலாம். ஆகவே ஆனால் இந்த வடக்கு மாகாணத்தில் இருக்கிற போரால பாதிக்கப்பட்ட இந்த குழந்தைகளுக்கு தயவு செய்து தாங்கள் ஏதாவது ஒரு நல்ல விடயம் ஒன்றை செய்யணும்.